ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்குறது திருமங்கலக்குடியிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருமாந்துறை சிவன் ஆலயம் தாங்க. தமிழ்நாட்டில் மாந்துறை என்ற பெயரில் 2 சிவன் கோயில் இருக்குங்க. அதில் இது தென்கரை மாந்துறை என்று அழைக்கப்படுதுங்க. இது ஒரு வைப்பு தலமாகவும் இருக்குங்க. இந்த ஆலயத்தோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அருணகிரிநாதர் மற்றும் அப்பர், திருஞான சம்பந்தர் முதலிய நாயன்மார்கள் ஆகியோரால் பாடல் பெற்ற தலமாக இருக்குங்க. இது தல வரலாற்றின்படி மான்களாய் பிறப்பெடுத்த அசுரர்களுக்கு முக்தி அளித்தமையால் மான் உரை என்பதே மாந்துறையானது என்று சொல்லப்படும். இந்த கோயில் தல விருட்சம் பார்த்தீங்கன்னா மாமரமாக இருக்கும். இந்த கோயிலின் மூலவர் ஆம்ரநேஸ்வரர். இங்கே மிருகண்டு முனிவர் இங்கு வந்து வழிபட்டமையால் இவருக்கு மிருகண்டீஸ்வரர் என்று மற்றும் ஒரு பெயர் உண்டுன்னு சொல்லப்படும். அம்மனின் பெயர் வாலாம்பிகா. சூரியனார், சந்திரனார் மற்றும் இந்திரன் ஆகியோர் இங்கு வந்து வழிபட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முனிவர் ஒருவர் தாம் சிவனுக்கு செய்த தவறால் இத்தலத்தில் மான்களாக பிறந்து வந்த ஒரு அசுர தம்பதியினருக்கு மகனாக அவதரித்தார்னு சொல்லப்படுதுங்க. ஒரு முறை இறை தேட சென்ற மான்கள் தமது சாப விமோச்சனம் வேண்டவே சிவன் அம்பால் அவற்றை வீழ்த்தி அவற்றிற்கு முக்தி அளித்ததாக சொல்லப்படுதுங்க. தாய் தந்தையரை காணாத பிஞ்சு மான் கலங்கி நிற்க அம்மையப்பனே தாய் தந்தை மான்களாக வடிவெடுத்து சிறு மானை ஆற்றுப்படுத்த அன்னையின் பாலாம் அமுதுண்ட பிஞ்சு மான் ஞானம் அடைந்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழி பிறந்த தலமும் இதுதான் சொல்லப்படுதுங்க. இது ரோகிணி நட்சத்திரக்காரருக்கும் விருச்சிக ராசிக்காரருக்கும் உரிய கோயிலாக இருக்கிறதாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திரனுக்கு பரிகார ஸ்தலமாகவும் விளங்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.